அது ஒரு கவர்ச்சிக்காக பிள்ளையாரை திருப்திப்படுத்துறதுக்காக வைக்கிற மோதகம். இவர்கள் தான் அந்த சுவைக்கான வந்த மோதகங்கள்.
சேர்த்து வனத்தில் உள்ள மலர் வகைகள் எல்லாம் கொய்து வாசனை வேர் பச்சிலை யாவும் சேர்த்து கனத்ததொரு பூப்பொதியாம் ராமன் காதை வான்மீகி என்னும் தவசி கட்டோடு ஈந்தான்.
ஒரு 15 நிமிஷம் நான் கொள்வேன், பயப்பட வேண்டாம்.
வான்மீகி என்னும் தவசி கட்டோடு ஈந்தான். இனத்தை எல்லாம் ஆய்ந்து அறிந்து இணைத்து கோர்த்து இடைகள். உண்மை. இந்த காலம்தான் மனிதர்கள் உண்மையையும் பொய்யையும் வேறாக குழப்பிக் கொள்கிறார்கள். மகாகவி கலீல் கிப்ரான் சொல்லுவார், உண்மையின் தேவதையும் பொய்யின் தேவதையும் உடன் பிறந்தவர்கள். ஏனாவிட்டால் பொய்யின் தயவில்லாமல் உண்மையால் வாழவே முடியாது. பொய்யின் தயவில்லாமல் உண்மையால் வாழ முடியாது. பொய்யென்று ஒன்று இருந்தால்தானே உண்மை வாழும். இருவரும் உடன் பிறந்தவர்கள்.
நேரம் அதிகம் இல்லை. அவர் பேசிய மயக்கமூட்டுகின்ற மொழிகளிலிருந்து உங்களை எழுப்புவதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். இவ்வளவு அழகான தமிழில் சொற்களை குவித்து தமிழ் வாழ வேண்டும், இனம் வாழ வேண்டும், எனவே கம்பனை படிக்க வேண்டும், கம்பன் தான் இளைஞர்களுக்கு என்றெல்லாம் அவர் சொன்னதில் எனக்கும் பிரசாந்தனுக்கும் என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? மாற்று கருத்து இருந்தால் இந்த மேடைக்கு நாங்கள் ஏன் வருகிறோம்? ஆனால் நான் உங்களை பார்த்து கேட்கிற நியாயமான கேள்வி, பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்கள் சிறுவனாக இருந்தபோது அம்மா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அழைத்து கொண்டு போனார்கள். பல சான்றோர்களினுடைய காலில் விழுந்து வணங்குகிற வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. காலை தொட்டார், கும்பிட்டார், அவர்கள் வாழ்த்தினார்கள். இங்கே வளருகிற உங்கள் பிள்ளைகளை இப்போது வந்திருக்கிற இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் தவிர எவ்வளவு சான்றோர்களை வணங்க வைக்கிற வாய்ப்பு உங்களுக்கு தினந்தோறும் கிடைக்கிறதா? சொல்லுங்கள், கிடைக்கிறதா? ஏன் அவர் கேட்டால் தான் பதில் சொல்லுவீங்களா? நான் கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்களா? என்னவோ தினந்தோறும் இங்கே தமிழ்நாட்டிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் அணி அணியாக சான்றோர்கள் வந்து கொண்டே இருப்பதை போலவும், நீங்கள் எல்லாம் உங்கள் வேலையை விட்டுவிட்டு உங்கள் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்து தினந்தோறும் அவர்களை வணங்க வைப்பது சாத்தியம் என்பது போலவும் பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்கள் பேசுகிறார். சாத்தியமா? அழைத்து கொண்டு வருகிற அளவு சான்றோர்களினுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் குறைந்த பிறகு தலைமுறையோடு கீழே போட்டுவிடக் கூடாது என்ற பயத்தோடு, பதைப்போடு, உயிர் துடிப்போடு தான் நாம் அத்தனை பேரும் இந்த அரங்கத்திலே இருக்கின்றோம். இந்த பதாகையை நம் பிள்ளைகளிடம் கொடுத்து செல்லுவதற்காக தமிழ் பள்ளிகள் அது இது என்னென்னவோ முயற்சி செய்கிறோம். ஆனால் நெருப்பென்று சொன்னால் வாய் வெந்து விடாது. 3 தலைமுறை கழித்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு குழந்தை தமிழை பேசும் என்று முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு நம்மில் எத்தனை பேரால் சொல்ல முடியும்? மொழியினுடைய பயிற்சியே இல்லாமல் அவர்களுக்கு நீங்க மொழி பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறீர்கள் அல்லவா? தமிழ் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் அதிகபட்சம் எவ்வளவு அவர்களால் கற்றுவிட முடியும்? எழுத படிக்க ஓரளவு பேச ஒரு தம்பி இங்கே பேசினார். இதை போல 1000ல் ஒரு பிள்ளை 500 ஐயா பேசினார். ஐடியலிசத்தினுடைய உச்சத்தில் கம்பன் இருக்கின்றான்.
அதுதான் சிறப்புகளிலெல்லாம் செம்மாந்த சிறப்பு. அப்படிப்பட்ட ஐடியலிசம் இன்றைய இளைஞர்கள் வாழுகின்ற வாழ்க்கைக்கு யதார்த்த வெளிக்கு பொருந்துமா பொருந்தாதா என்று நீங்கள் சொல்லுங்கள். சொல்லுங்கள், அவன் எப்படி இருக்கான்? எனக்கு உங்கள் ஊரை பற்றி தெரியாது, என்னுடைய ஊரை பற்றி நான் சொல்லுகிறேன். தலையில கீரி பிள்ளை உட்கார்ந்துருக்கிற மாதிரி கிராப் வெட்டிருக்கு, கையை வச்சு பார்த்தா குத்தும். இப்படிலாம் செய்யாதரா என்று பிள்ளையிடம் சொல்லுவதற்கு பயமாக இருக்கிறது. யோசித்து யோசித்து பார்த்து பார்த்து அவதானித்து அவதானித்து தான் பிள்ளைகளிடம் எதையும் பேசும்போதே பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்கள் சத்தியம் பேசுகிறார். அவருடைய வார்த்தையே சத்தியம். அதனால்தான் அவர் மனத்திலே இருக்கிற பலவிதமான ஆதங்கங்கள் அவரை அறியாமலேயே வெளியே வந்திருக்கிறது. அவர் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறார், ஒரு இளைஞனை பார்த்திருக்கிறார். அந்த இளைஞன் அவரை பார்த்து நெஞ்சிலே கை வைத்து நெஞ்சு வலி வந்தது என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இதுதான் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சி. இந்த இளைஞனுக்கு நீங்கள் எதிர்வரும் இவர்களை எமையுடைய இறைவன் முதிர்த்தரு கருணையால் முகமலர் நோக்கி எதுவினை இடரிலை இனிதுனும் மனையும். உங்க பையன் கேட்பானா? இவ்வளவு நீள வார்த்தை நீங்க சொல்லி பாருங்க. உங்க ஊர்ல அமெரிக்கால 9/11 மாதிரி இந்த ஊர்ல என்னன்னு எனக்கு தெரியல. என்னங்க அதுக்கு ஃபோன் பண்ணிடும், எங்க அப்பாவுக்கு என்னவோ ஆயிருச்சுன்னு சொல்லி. சார், எதிர் வருகிற யாரையோ பார்த்து ராமன், அது யாருன்னே தெரியாது, அறிமுகம் கிடையாது, நடந்து வந்து வீட்டுல நல்லா இருக்காங்களா, பிள்ளைங்க நல்லா இருக்காங்கன்னு கேட்கிறாங்க.